Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income. Life time free stay at resort. முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
பாராளுமன்றத்தின் மக்களவையில் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மசோதாவுக்கு காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தன. இதை எதிர்த்து அமளியில் ஈடுபட்ட எதிர்க்கட்சியினர் மசோதா குறித்து ஆய்வு செய்ய கூட்டுக்குழு அமைக்க வேண்டும் என்று தெரிவித்தனர். எதிர்க்கட்சிகளின் கோரிக்கையின்படி கூட்டுக்குழு அமைக்கப்படும் என நாடாளுமன்ற விவகாரத்துறை மந்திரி கிரண் ரிஜிஜு நேற்று தெரிவித்திருக்கிறார். வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா குறித்து ஆய்வு செய்ய முப்பத்தி ஓரு பேர் கொண்ட கூட்டுக்குழு அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கான ஆணையை நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை மந்திரி கிரண் ரிஜிஜு பிறப்பித்திருக்கிறார். பாஜகவின் ஜெகதாம்பிகா பால் தலைமையில் மசோதாவை ஆய்வு செய்ய கூட்டுக்குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டுக்குழுவில் ஆ ராசா, ஒவைசி, இம்ரான் மசூத், தேஜஸ்வி சூர்யா உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர். திமுக, காங்கிரஸ், பாஜக, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிகளைச் சேர்ந்த எம்பிக்களும் இந்த குழுவில் உள்ளனர். இந்த கூட்டுக்குழுவானது மசோதா குறித்து ஆய்வு செய்து அடுத்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் முதல் வாரத்தின் கடைசி நாளில் அறிக்கையை சமர்ப்பிக்க உள்ளது. சட்ட திருத்தங்களை செய்தால் ஒன்று இரண்டு திருத்தங்கள் செய்வார்கள். அதிகபட்சம் பத்து திருத்தங்கள் கூட செய்யப்படுவது வழக்கம். ஆனால் நாற்பதுக்கும் மேற்பட்ட திருத்தங்களுடன் வக்பு வாரியங்களை நிர்வகிக்கும் சட்டமான வக்பு சட்டத்தில் உள்ள பல சரத்துகளை ரத்து செய்ய இன்று தாக்கல் செய்யப்பட்ட மசோதா முன்மொழிந்திருக்கிறது. இஸ்லாமிய பெண்கள் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்களின் பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்வது உட்பட பல மாற்றங்களை இந்த சட்டத்தில் செய்துள்ளனர். இந்த சட்ட திருத்தங்கள் வக்பு வாரியங்களின் தன்னிச்சையான அதிகாரத்தை குறைக்கும் நோக்கத்தோடு கொண்டு வரப்பட்டுள்ளது. அதாவது வக்பு வாரியங்களின் அளப்பரிய பலத்தை குறைக்கும் வகையில் இந்த திருத்தங்களை மேற்கொண்டுள்ளனர். முக்கியமாக தற்போதுள்ள சட்டத்தின்படி வக்பு வாரியம் எந்த ஒரு சொத்தையும் சரிபார்க்காமல் உரிமை கோர முடியும். இந்த அதிகாரம் நீக்கப்பட்டு உள்ளது. வக்பு வாரியம் எந்த ஒரு சொத்தையும் சரிபார்க்காமல் உரிமை கோர முடியாது. அதாவது முன்பு வக்பு வாரியம் ஒரு நிலத்தின் வில்லங்க விவகாரங்களை அந்த நிலத்தின் வரலாற்றை ஆராயாமல் அப்படியே உரிமை கோர முடியும். ஒரு நிலத்தை அவர்கள் உரிமை கோரினால் அதற்கு டாக்குமெண்ட் இல்லாத பட்சத்தில் வக்பு வாரியம் அதை எடுத்துக்கொள்ள முடியும். இனி அப்படி செய்ய முடியாது. பெரும்பாலான திருத்தங்கள் இதை அடிப்படையாக வைத்தே கொண்டு வரப்பட்டுள்ளது. அதாவது வக்பு வாரியம் எந்த ஒரு சொத்தையும் சரிபார்க்காமல் உரிமை கோர முடியும் என்பது உட்பட வக்பு வாரியத்துக்கு சொத்துகள், நிலங்கள் மீது இருக்கும் அதிகாரங்கள் முற்றிலுமாக நீக்கப்படுகிறது. இந்த மசோதாவில் மாவட்ட ஆட்சியர் என்று பெயர் அறிமுகப்படுத்தியுள்ளது. அதன்படி வக்பு சட்டம் தொடர்பான சர்ச்சைகளை தீர்ப்பதற்கான அதிகாரங்களை கலெக்டருக்கு வழங்கியிருப்பதாக அறிய முடிகிறது.
இவர் இஸ்லாமியர் இல்லை என்றாலும் இனி வக்பு வாரியத்தின் சொத்து விவகாரங்களில் இறுதி முடிவுகளை எடுக்க முடியும். வக்பு வாரியத்துக்கும் அரசுக்கும் அல்லது மக்களுக்கும் இடையே உள்ள சொத்து தொடர்பான பிரச்சனைகளை தீர்த்து வைக்க மாவட்ட ஆட்சியர்களுக்கு இந்த மசோதா அதிகாரம் அளிக்கிறது. அத்தகைய சொத்து ஏதேனும் அரசாங்க சொத்தா இல்லையா என்பது குறித்து ஏதேனும் கேள்விகள் எழுந்தால் அந்த சொத்து அரசாங்க சொத்தா இல்லையா என்பதை தீர்மானித்து சமர்ப்பிக்கும் அதிகாரம் மாவட்ட ஆட்சியருக்கு வழங்கப்படும். முன்பு இதில் வக்பு போர்டு அதிகாரம் வைத்திருந்தது. அது தற்போது நீக்கப்பட்டிருக்கிறது. முன்மொழியப்பட்ட சட்டத்தின் பிரிவு முப்பத்தி ஆறின் படி மாவட்ட ஆட்சியர்கள் ஒரு சொத்தின் வில்லங்கம், உண்மைத்தன்மை மற்றும் எல்லைகளை விசாரித்து வக்பு வாரியத்திற்கு அது சொந்தமா இல்லையா என்று முடிவெடுக்கப்படும். நீக்கப்படும் சொத்துக்கள் அத்தோடு இந்த சட்டம் தொடங்குவதற்கு முன்போ அல்லது அதற்கு பின்னரோ வக்பு சொத்து என்று அடையாளம் காணப்பட்ட அல்லது அறிவிக்கப்பட்ட எந்த அரசு சொத்தும் வக்பு சொத்தாக இனிமேல் கருதப்படாது. இனிமேல் அவை வக்பு சொத்துகள் கிடையாது. அதே போல தற்போது வக்பு போர்டில் உள்ள போகராக்கள் மற்றும் அககானிகளுக்கு தனியான அவுகாப் வாரியம் அமைக்கவும் மசோதா முன்மொழிகிறது. ஷியாக்கள், சன்னிகள், போகராக்கள், அககானிகள் மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு முஸ்லிம் சமூகங்களில் தனித்தனியாக பிரதிநிதித்துவம் அளிக்க இந்த வரைவு சட்டம் அனுமதி வழங்குகிறது என்று அறிவிக்கப்பட்டு உள்ளது. வக்பு போர்டு கீழே ஒரு நிலத்தை பதிவு செய்தால் அதை சாதாரண நபர் பதிவு செய்வது போல முறையாக சோதனை செய்தே பதிவு செய்ய வேண்டும். அவர்களுக்கு இதில் தன்னிச்சையான அதிகாரங்கள் இருக்காது. பெண் உறுப்பினர்கள் வகுப்பு வாரியங்களின் செயல்பாட்டில் பொறுப்புணர்வையும் வெளிப்படைத்தன்மையையும் மேம்படுத்துவதும் இந்த அமைப்புகளில் பெண்களை கட்டாயமாக சேர்ப்பதை உறுதி செய்வதும் திருத்த மசோதாவின் நோக்கம் என்று அரசு கூறியுள்ளது. முஸ்லிம் சமூகத்தினரிடையே எழுந்துள்ள கோரிக்கைகளுக்கு இணங்க இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்று அரசு கூறியுள்ளது. அதன்படி இதில் இனி பெண்களும் இணையலாம். வக்பு போர்டின் பல்வேறு அதிகாரம் நீக்கப்படுவதால் இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய தலைவர்கள், பல்வேறு எதிர்க்கட்சியினரிடையே இது கடுமையான எதிர்ப்புகளை சந்தித்திருக்கிறது. இந்தியாவில் அதிக நிலம் வைத்திருப்பதில் இராணுவம், ரயில்வேக்கு அடுத்து வக்பு வாரியம் தான் உள்ளது. ஒட்டுமொத்தமாக ஒன்பது லட்சத்து நாற்பதாயிரம் ஏக்கர் நிலம் வக்பு வாரியத்திடம் உள்ளது. சமீபத்தில் திருச்சியில் உள்ள திருச்செந்துறை கிராமம் முழுவதும் வக்பு வாரியத்தின் சொத்து என்று கூறிவிட்டனர். ஆனால் திருச்செந்துறையில் உள்ள சுந்தரேஸ்வரர் கோவில் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கும் மேல் பழமையானது. அப்படி இருக்கும்போது திருச்செந்துறை கிராமம் எப்படி வக்பு வாரியத்துக்கு சொந்தமானதாக இருக்க முடியும்? திருச்சி, வேலூர் உட்பட தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் இந்த பிரச்சனை நிலவுகிறது. குறிப்பிட்ட நிலத்தின் உரிமையாளர் அந்த நிலத்தை விற்கும் போது அது வக்பு வாரிய சொத்து என்று அறிவிக்கப்பட்டால் நிலத்தின் உரிமையாளர் வாரியத்திடமிருந்து தடையில்லா சான்று பெற்று பதிவாளர் அலுவலகத்தில் வழங்கினால் மட்டுமே நிலத்தை விற்க முடியும் நிலை தற்போது இருக்கிறது. வக்பு வாரிய சட்டத்திருத்தம் அனைத்து சமூக மக்கள் நலனையும் உள்ளடக்கிய சட்டமாகவே உள்ளது என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார்.
வக்பு வாரிய சட்ட திருத்தம் பாஜகவின் இந்து ராஷ்டிரா செயல் திட்டம் என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இத்திருத்தங்கள் மூலமாக நாடு முழுவதிலும் வக்பு வாரியத்துக்கு சொந்தமான ஏழு லட்சத்து எண்பத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு சொத்துக்களை பறிமுதல் செய்து விருப்பம் போல் பயன்படுத்த பாஜக அரசு முனைந்திருக்கிறது. வக்பு வாரியத்தில் இஸ்லாமியர் அல்லாத பிற மதத்தவர் மற்றும் பெண்களை உறுப்பினர்களாக நியமிக்க இந்த சட்டம் வழிவகை செய்கிறது. வக்பு வாரியத்திற்கும் அரசுக்கும் அல்லது தனி நபர்களுக்கும் இடையிலான சொத்து விவகாரத்தில் முடிவினை கூறக்கூடிய உரிமையை மாவட்ட ஆட்சியருக்கு அளித்ததிலிருந்து வக்பு வாரிய சொத்துக்கள் இனி இஸ்லாமியரிடமிருந்து பறிக்கப்படுவதற்கான சட்டப்பூர்வமான வேலையை அரசு துவங்கி இருப்பது கடும் கண்டனத்திற்குரியது என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் பொதுச் செயலாளர் ஏ முஜிபுர் ரஹ்மான், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன், காங்கிரஸ், சமாஜ்வாதி, திரிணாமுல் காங்கிரஸ், திமுக, அதிமுக, விசிக உள்ளிட்ட கட்சிகள் இதை கடுமையாக எதிர்த்துள்ளன. வக்பு சொத்துக்களை ஒழுங்குபடுத்துவதில் பெரும் பங்கு வகிக்கும் அரசாங்கம் எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுகளை மறுக்கிறது. எந்த ஒரு மத அமைப்பின் சுதந்திரத்திலும் தலையிட இந்த மசோதா பரிந்துரைக்கவில்லை. இந்த சட்டத்திருத்தம் மூலம் சிறுபான்மையினரின் உரிமைகள் பறிக்கப்படுவதாக எதிர்க்கட்சிகள் கூறுகின்றன. ஆனால் உண்மையில் உரிமைகளை பெறாதவர்களுக்கு உரிமைகளை வழங்குவதற்காக இந்த மசோதா கொண்டு வரப்பட்டுள்ளது. வக்பு வாரியம் மாஃபியாவால் கைப்பற்றப்பட்டது. நூற்றுக்கும் மேற்பட்ட நில அபகரிப்பு புகார்கள் அரசுக்கு வந்தன. இதனை அடுத்துத்தான் இந்த மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. இந்த மசோதா அனைவரையும் உள்ளடக்கியது. மத பிளவுகளை இது ஊக்குவிக்கவில்லை. வெளிப்படைத்தன்மையை கொண்டு வரவே இந்த சட்டம் இயற்றப்படுகிறது. எதிர்க்கட்சிகள் கோயில்களோடு இந்த வக்பு வாரியத்தை ஒப்பிடுகிறார்கள். இதன் மூலம் முக்கிய பிரச்சனையில் இருந்து அவர்கள் திசை திருப்புகிறார்கள் என்று மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு கூறியிருக்கிறார். நாடாளுமன்ற நிலைக்குழு எடுக்கும் முடிவுக்கு பிறகுதான் இந்த மசோதா என்ன ஆகப் போகிறது என்பது குறித்து தெரிய வரும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.